ஆண்டியானாலும் அரசனானாலும் சில விதிகள் பொதுவானவை. வரலாற்றின் பக்கங்களை நாம் திருப்பும்போது ஒரு நிதர்சனம் மட்டும் எல்லா இடங்களிலும் உயர்ந்தே நிற்கிறது. இது வெறும் நம்பிக்கை அல்ல, எழுதப்படாத மௌன சட்டம். இது தண்டிக்காது, உங்களை பிரதிபலிக்கும். சரியான காலம் வரும்போது அது தீர்ப்பெழுதும். அதன் பெயர் karma. karma என்பது விதியோடு சம்பந்தப்பட்டது அல்ல. அது விதி அல்ல, வினைப்பயன். karma இந்திய தர்ம பாரம்பரியங்களில் மிக முக்கியமான தத்துவமாகும். இது மனிதனின் செயல்களும் அவற்றின் விளைவுகளும் பற்றிய அறம் சார்ந்த நம்பிக்கை. இது இந்து தர்மத்தின் அடிப்படை நாதம் என்றாலும் எல்லா மதங்களும் இந்த தத்துவத்தை ஒப்புக்கொள்கின்றன. நீ எதை விதைக்கிறாயோ அதை நீயே அறுவடை செய்கிறாய் என்கிறது பைபிள். ஒவ்வொரு ஆன்மாவும் செய்த நற்செயல்களும் தீய செயல்களும் தீர்ப்பு நாளன்று கணக்கில் கொள்ளப்படும் என்கிறது குரான். புத்தம் இன்னும் ஒருபடி மேலே போய் உன் சிந்தனைகளே நீ யார் என்பதை தீர்மானிக்கும் என்கிறது. என்ன ஆட்டம் ஆடினான்டா, காலம் அவனை அடக்கி வச்சிருச்சுல்ல. ஆத்தாடி, எவ்வளோ பெரிய மனுஷன், சின்ன பையன் முடிச்சு விட்டுட்டானையா. கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தாண்டா சாவு. இப்படி அனுதினமும் நம்மை சுற்றி நாம் கேட்டு பார்த்து நாம் கடந்து போகின்ற எல்லாமே ஆங்காங்கே இருக்கும் புள்ளிகளை இணைத்து பார்த்தால் அதில் கர்மாவின் உருவம் தெளிவாகும். இதன் வீரியத்தை நாம் முழுமையாக உணர உலகை ஆண்ட அல்லது ஆள நினைத்த சில முடிசூடா மன்னர்களும் சில முடிசூடிய மன்னர்களும் karma என்ன செய்தது என்பதை பார்ப்போம் வாருங்கள். நாம் வரலாற்றின் பின்னிருந்து முன்னோக்கி பயணிப்போம். stevejobs உலகின் நவீன கண்டுபிடிப்புகளின் முன்னோடி, ஆப்பிள் என்ற கணிப்பொறி நிறுவனத்தை உருவாக்கியவர். ஆனால் அவரின் பின்னணி கதைகள் அவரின் மூர்க்கத்தனத்தையும் தொழிலாளர்களிடம் அவர் காட்டிய மனிதாபிமானமற்ற கண்டிப்பையும் எதை இழந்தேனும் நேர்த்தியாய் செய் என்ற இரும்பு இதயத்தையும் சொல்கின்றன. karma அவரது வாழ்க்கைக்குள் பான்கிரியாட்டிக் கேன்சர் என்ற வடிவில் நுழைகிறது. அவரது கடைசி காலங்களில் அவர் சொன்னது, இடைவெளியின்றி பணமும் புகழும் சேர்த்தேன், வாழ்க்கையை தொலைத்து விட்டேன், இனி என்ன தேடியும் அது வரப்போவது இல்லை. அவருக்கு karma கற்றுக் கொடுத்திருந்தது அன்பே எல்லாம் என்று. ஆனால் வலி நிறைந்த ஒரு வழியில்.
Adolf hitlor. இந்த பெயரை உலகம் இன்னும் பயத்தோடு நினைவில் வைத்திருக்கிறது. அவரின் யுத்தங்களும் தலைவெட்டும் ஜில்லட்டின் இயந்திரமும் இழந்த கோடிக்கணக்கான உயிர்களும் இந்த சர்வாதிகாரியின் வரலாற்று தடயங்கள். ஒரு இருண்ட வரலாறு. ஆனால் karma அதை மறந்துவிடவில்லை. இந்த மண்ணில் தன்னை எதிர்கொள்ள எவனும் இல்லை என்று இருமாந்திருந்தவனின் இறுதி ஒரு இருண்ட பங்கரில் தற்கொலை செய்து கொண்டான். எப்போதும் அவனை சுற்றி இருக்கும் ஆயிரக்கணக்கான வேலையாட்களும் அவனது இராணுவமும் அவனது அருகில் இல்லை. அவனது வழித்தோன்றல்களும் இல்லை. வெறும் புழுதி மட்டுமே நிறைந்திருந்தது. அவன் பயமுறுத்தி ஆட்சி செய்தான். karma அவனது வாழ்க்கையை பயத்திலேயே முடிவடைய வைத்தது. maruthanayagam தென் தமிழகத்தின் ஒரு வறண்ட பூமியிலிருந்து ஒரு எளிய மனிதனாக வாழ்க்கையை துவங்கி ஆங்கிலேயரின் படைத்தளபதியாக உயர்ந்த ஒரு மாவீரன். எந்த வெள்ளைக்காரனின் ஆட்சிக்காக தன் சொந்த மண்ணின் மைந்தர்களை வீழ்த்தி பல கோட்டைகளை தகர்த்தெறிந்து வெற்றி முழக்கமிட்டானோ, அதே வெள்ளையர்களால் இதே மக்களின் முன்னிலையில் தூக்கிலிடப்பட்டதுதான் கர்மாவின் தீர்ப்பு. எது விதைக்கப்பட்டதோ அதுவே அறுக்கப்பட்டது. shahjakan தன் அருமை காதலிக்காக tajmahal கட்டிய முகலாய மன்னன். முகலாயர்களின் ஆட்சி தர்மப்படி தன் மகன்தான் தனக்கு பின் ஆள வேண்டும் என்ற பதவி தாகத்தில் தன் சொந்த சகோதரர்களை இரக்கமின்றி கொன்று அழித்தவர். காலம் வந்தபோது karma அவருக்கு பதிலளித்தது. அவரது சொந்த மகன் அவுரங்கசீப் தனது தந்தையை சிறைக்குள் தள்ளினார். உலகின் சிறந்த காதல் சின்னத்தை கட்டியவர் பூட்டிய கதவுகளுக்கு பின்னால் நின்று ஜன்னல் வழியாக கண்ணீர் வழியும் கண்களால் அதை பார்த்து கொண்டே இறந்து போனார். ஷாஜகானின் காதல் கல்லில் இருந்தது. அவரது இழப்பு கர்மாவால் அமைதியாக நிகழ்த்தப்பட்டு கொண்டிருந்தது. கஜினி முகமது இந்திய வரலாற்றில் இன்றும் பேரிரைச்சலிடும் பெயர். இந்தியாவில் எண்ணிலடங்கா கோவில்களை இடித்து தள்ளினான். இந்திய பண்பாட்டு சின்னங்களை அழித்தான். எதிர்த்தோரையெல்லாம் கொன்று குவித்தான். கொள்ளையடித்த அளவற்ற செல்வங்களோடு நாடு திரும்பினான். இதுவே 17 முறையும் தொடர்ந்து நடந்தது. ஆனால் karma அதனிடம் கஜினியும் தப்பிக்க முடியவில்லை. இறுதியில் நோயில் விழுந்து உடல் அழிந்து மனம் அமைதியின்றி அவனை சுற்றிலும் செல்வங்கள் சூழ்ந்திருந்தாலும் எந்த பயனுமின்றி இறந்தான். எதிர்பட்டதையெல்லாம் அழித்தவன் எந்த எதிர்ப்புமின்றி அழிந்து போனான்.
Napoleon the Great, Napoleon Bonaparte உலகின் தேசங்களையெல்லாம் வென்றவன், உலக வரைபடத்தையே மாற்றி அமைத்தவன், போகுமிடமெங்கும் தன் வெற்றி கொடியை நாட்டியவன். ஆனால் karma அவரை வைத்தது சிம்மாசனத்தில் அல்ல, ஒரு தனிமையான தீவில். செயின்ட் ஹெலானா என்பது அதன் பெயர். அங்கு வயிற்று புற்றுநோயால் அவர் இறந்து போனார். தன் தாய்நாட்டை விட்டு வெகு தொலைவில் யாருமற்ற தனி தீவில் எத்தனை மன்னர்களை மண்டியிட வைத்தவர், வெற்றிக்காக எல்லா நட்புறவையும் புறந்தள்ளியவர். இறுதியில் அவருக்கு மன்னர் பட்டமும் இல்லை, பேரரசும் இல்லை. சுற்றிலும் மௌனம் மட்டுமே சாட்சியாய் நின்றது. karma. வரலாற்றில் இதே போன்ற இன்னொரு சான்று மாவீரன் alexander. உலகம் முழுவதையும் தன் காலடியில் பணிய வைத்தவன். உலகமே என் கைகளில், எனக்கு எதிரிகளே இல்லை என்று எக்காலமிட்டவனுக்கு தெரியாது ஒரு சிறு காய்ச்சல் தன்னை வீழ்த்திவிடும் என்று. தன் 32ஆம் வயதில் மரண தருவாயில் alexander சொன்னது, என் கைகள் வெளியே தெரியும்படி வைத்து என் கல்லறையை கட்டுங்கள், இந்த உலகம் தெரிந்து கொள்ளட்டும், எத்தனை பெரிய மாவீரனும் எதையும் கொண்டு போக முடியாது என்று. karma அவரை தண்டிக்கவில்லை, நான் இருக்கிறேன் என்று நினைவுபடுத்தியது. துரியோதனன். மகாபாரதத்தில் துரியோதனன் பலம் மிகுந்த ஆட்சியாளன், மிகப்பெரிய படைபலத்தை வைத்திருந்தான். அகந்தையின் மொத்த உருவம். தன் அரசவையில் வைத்து திரௌபதியின் ஆடையை உரிந்து அவமானப்படுத்தினான். தர்மத்தை மறந்து தன் அண்ணி என்றும் பாராமல் என் தொடைகளில் வந்து அமர்ந்து கொள் என எக்காலமிட்டான். karma அவனுக்கு கனக்கச்சிதமான எதிரொலிப்பை தந்தது. அதே அரசவையில் துரியோதனனின் தொடை எலும்பை நொறுக்கி கொன்றான் பீமன். ஒவ்வொரு அவமானமும் ஒவ்வொரு அநியாயமும் பிரதிபலித்தது சரியான நேரத்தில். இவர்களின் வாழ்க்கை நமக்கு சொல்வது ஒன்றுதான், இவர்கள் எல்லோருமே மிகப்பெரிய வீரர்கள், பெரும் திறமைசாலிகள். அவர்கள் பேரரசுகளை அமைத்தார்கள், வரலாற்றை உருவாக்கினார்கள், உலகை மாற்ற முயன்றார்கள். ஆனால் ஒருவர் கூட கர்மாவின் கண்ணாடியிலிருந்து தப்ப முடியவில்லை. இது பழிவாங்கல் அல்ல, இது விதி அல்ல, இது ஒரு பிரதிபலிப்பு. நாம் செய்வதை நமக்கே திருப்பித் தரும். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஒன்றுதான், கர்மாவிடமிருந்து ஒரு நொடியை கூட நம்மால் மறைத்து வைக்க முடியாது. விழிப்போடு தவறின்றி வாழுங்கள்.
கருணையின் அடிப்படையில் உங்கள் முடிவுகளை எடுங்கள். எப்போதும் நேர்மையோடு செயல்படுங்கள். ஏனெனில் karma பார்த்து கொண்டே இருப்பதில்லை, பதிவு செய்கிறது. மீண்டும் இதே போன்ற ஒரு சுவையான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.